வலங்கைமான்ல வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் வந்துட்டு இருக்கும் போது ஒரு சிறப்பான தரமான சம்பவம். அதோட என்னுடைய வேட்பாளர் உரைய தொடரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரும்போது ஒரு 60-65 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய திமுக கரவேட்டி கட்டிய உடன்பிறப்புகள் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்க கேட்ட முதல் கேள்வி, உங்களுக்கு சின்ன கிடைச்சிருச்சுல அப்படின்னு. நான் நினைச்சேன் இது வரைக்கும் பொதுமக்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிட்ட சின்ன கிடைச்சிருச்சா, சின்ன வந்துருச்சா, சின்ன வந்துருச்சான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திமுக உடன்பிறப்புகளும் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் வந்துருச்சா என்று மிக ஆவலோடு இருந்த தருணத்தை நான் பார்த்தேன். அவர்கள் மிக முக்கியமாக சொன்னார்கள், திமுக உடன்பிறப்புகள் சொன்னாங்க, 60-65 வயதுக்கு மேற்பட்ட திமுக உடன்பிறப்புகள் சொன்னாங்க, மாற்றம் வேணுங்க, மாற்றம் வேணுங்க, நீங்க நெருக்கி வேலை செய்யுங்க, வென்றுவீங்க என்று திமுக உடன்பிறப்புகள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கிட்ட தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. நான் சொன்னேன், ஐயா நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலே தாத்தா காலத்து திமுக நான் தான். எங்களுடைய தாத்தா, என்னுடைய தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 1969ல பேரறிஞர் அண்ணா இறக்கும் போது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஒரு லாரி, இந்த மாதிரி ஒரு லாரியை ஒரு 40 பேரை கொண்டுட்டு போய் அறிஞர் அண்ணாவின் முகத்தை இறுதியாக ஒரு தடவை பார்த்து விட வேண்டும் என்கின்ற ஆவலோடு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சென்னைக்கு போனார். ஆனா நான் சொல்றேன், திமுக சரியில்லை, அதனால நான் இப்போ நாம் தமிழர் வேணும், திமுகவை ஒழிக்கணும், நாம் தமிழர் கட்சியில நான் நிக்கிறேன். நமக்கு இனமா கட்சியா என்று பார்க்கும்போது கட்சி முக்கியம் இல்ல, மக்கள் நலன் முக்கியம், மக்களுடைய உரிமைகள் முக்கியம் என்று நான் நிற்பது போல ஐயா நீங்கள் வந்து நில்லுங்கள் என்று சொல்லிட்டு வந்தேன். திமுக காரங்க தான் நமக்கு வாக்களிச்சு வெற்றி பெற வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த உடன்பிறப்புகளுக்கு நன்றியும் புரட்சி வாழ்த்துக்களும். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இன்று ஒளி வாங்கி கிடைத்திருக்கிறது. இதுல மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சியா இருந்தது, இருக்குது. அரசியல்னாலே சூழ்ச்சி தானே, எல்லாத்தையும் முறியடிக்குது, எல்லாத்தையும் முறியடிக்குது. இந்த ஒளி வாங்கி இன பகைகளை கொன்று பழி தீர்க்கும் இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளி வாங்கி சின்னம் தமிழர்கள் ஒன்றிணையவே மாட்டார்கள் என்கின்ற பழி சொல்லை நீக்கப் போகிறது இந்த ஒளி வாங்கி சின்னம். இந்த ஒளி வாங்கி கட்டாய வாக்குகளை பெற்றுத்தரும், கட்டாயம் வெற்றியை பெற்றுத்தரும். ஒளி வாங்கி சின்னத்துல நடக்கக்கூடிய முதல் பொதுக்கூட்டத்தை வலங்கைமானில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் கலையரசன் அவர்களுக்கும், அண்ணன் அவர்கள் தொகுதி பொறுப்பாளராக பணியாற்றி வருகிறார். அவருக்கு உற்ற துணையாக சரியான வகையில் களப்பணி செய்த முன்னாள் தொகுதி பொருளாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் மார்க்ஸ் அவர்களுக்கும், கிழக்கு ஒன்றிய பொருளாளர் அண்ணன் பிருத்திவிராஜன் அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஆல்வின் அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் சற்குணன் அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் சகோதரர் கதிரேசன் அவர்களுக்கும், தொகுதி பொருளாளர் சிரஞ்சீவி தமிழழகன் அவர்களுக்கும், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் மணிமாறன் அவர்களுக்கும், செய்தி தொடர்பாளராக பணியாற்றி வருகின்ற தர்ஷன் அவர்களுக்கும், ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளராக பணியாற்றி வருகின்ற வீர கேசவன் அவர்களுக்கும், முன்னாள் செய்தி தொடர்பாளராக பணியாற்றிய ஆகாஷ் அவர்களுக்கும், மேற்கு ஒன்றிய தலைவராக இருந்து பணியாற்றி கொண்டு வருகின்ற சகோதரர் வினோத் அவர்களுக்கும், தொகுதியின் துணைத் தலைவராக மிகச் சிறப்பாக பணியாற்றி வருகின்ற அண்ணன் திருமுருகன் அவர்களுக்கும் இந்த தருணத்துல எங்களுடைய புரட்சி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் ஊழல் கரைபடியாத ஒரு அரசாங்கம் என்று எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த 10 ஆண்டுகளாக மோடி அரசாங்கம் ஊழல் கரைபடியாத அரசாங்கம் அப்படின்னு நம்ப வச்சாங்க. ஏன்? ஊழலையே சட்டப்பூர்வமாக மாற்றினார்கள். எப்படி சட்டப்பூர்வமாக மாற்றினார்கள் என்றால், தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக ஊழலை சட்டப்பூர்வமாக மாற்றியவர் ஐயா மோடி. அதற்கு துணை நின்றவர் இந்த நாட்டின் உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா. மோடி கட்சிக்கு, பாஜக கட்சிக்கு 10,000 கோடிங்க, காங்கிரஸ் கட்சிக்கு பத்திரங்கள் மூலியமாக, அதாவது ஊழல் தொகையாக 1500 கோடி வந்துச்சு. திமுகவுக்கு 632 கோடி வந்திருக்கு. ஆனா தேர்தல் பத்திரம் மூலமாக கூட ஊழல் செய்யாத ஒரே கட்சி 31 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லாரும் சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஒத்த பைசா வரலங்க அப்படின்னு. இதுல என்ன செய்தி, என்ன கருத்து அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், தனிப்பெரும் முதலாளிகள் தங்களுடைய லாப தேவைக்காக இந்த மண்ணின் வளங்களை, இந்த மக்களின் உரிமைகளை பறித்துக் கொண்டு தொழில் செய்கிறார்கள். அந்த தொழிலுக்கு இந்த அரசாங்கத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய, பிரதமராக இருக்கக்கூடிய, எம்பிகளாக இருக்கக்கூடிய, எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு லஞ்ச பணம் தருகிறார்கள். அதுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வந்த வரி வருவாய், அந்த வருவாய். கார்ப்பரேட்காரனுக்கு தெரியுது, நாம் தமிழர் கட்சி கார்ப்பரேட்டுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி தனிப்பட்ட முதலாளிகளுக்கு எதிரான கட்சி என்று. அதனால்தான் கார்ப்பரேட் கம்பெனிக்கார நாம் தமிழர் கட்சி கிட்ட ஒரு தள்ளி பைசா, ஒரு நையா பைசா கொடுத்து வைக்கல. கார்ப்பரேட்காரர்களுக்கு தெரிகிறது நாம் தமிழர் கட்சி யாருக்கானவர்கள், நாம் தமிழர் கட்சி மண்ணுக்கானவர்கள், இந்த மக்களுக்கானவர்கள், இந்த விவசாயிகளுக்கானவர்கள், இந்த தொழிலாளர்களுக்கானவர்கள் என்று கார்ப்பரேட் கம்பெனிக்காரர்களுக்கு தெரியுது. ஆனா இந்த மக்களுக்கு இன்னும் தெரியல, மக்களுக்கு இன்னும் தெரியல. ஒரு பைசா கிடையாதுங்க எங்க கிட்ட, ஒத்த பைசா கிடையாது. கேட்டா சொல்லுவாங்க என்னைய ரெய்டு வந்து. ஒன்னே ஒண்ணு நாங்க சொல்லிக்கிறோம், இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியில் நடந்திருக்கும் என்பது இங்க இருக்கக்கூடிய அண்ணன் கலையரசன் அவர்கள் கிட்ட கேட்டா தான் தெரியும். ஐயா சாமி, எங்களுக்கு உள்ளூர் செலவாணிக்கு வழக்கு இல்ல, எங்க மேல ஏன் அந்நிய செலவாணி வழக்கு போடுறீங்க? ஒண்ணுத்துக்கு கிடையாது. நாங்கள் மக்கள் கிட்ட காசு வாங்கி, உறவுகள் கிட்ட காசு வாங்கி தான் கட்சி நடத்துறோம். ராஜா, ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கார்பரேட்டுகளுக்கு தெரிந்த இந்த கருத்து மக்களாகிய உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சுக்கணும். வெளிப்படையா சொல்லிட்டா, நாம் தமிழர் கட்சி கார்பரேட்டுகளுக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி தனிப்பட்ட முதலாளிகளுக்கு எதிரான கட்சி. அப்ப நாம் தமிழர் கட்சி யாருக்கான கட்சி? நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி விவசாயிகளுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி தொழிலாளர்களுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி மாணவர்களுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி மீனவர்களுக்கான கட்சி. இது உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு புரியணும். இந்த தேர்தல் களம் என்பது வட்ட வட்டம் திமுக வாக்களிக்கிற மாதிரி, வட்ட வட்டம் அதிமுக வாக்களிச்சு தேர்ந்தெடுக்கிற மாதிரி கிடையாது. இந்த தேர்தல் களம் என்பது உண்மையிலே ஒரு புரட்சிகர போர்க்களம். இந்த தேர்தல் களத்தை விட்டுவிட்டு நீங்கள் எப்பயும் போல நீங்க வாக்களிச்சீங்க அப்படின்னா, அன்பார்ந்த உறவுகளே, இந்த நாகை மண்ணு, இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை பெரும் மண்டலம் அடுத்த 10 ஆண்டுகள பாலைவனமாக மாறுவதை இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவராலும் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. இப்ப ஏன் பாக்குறீங்களே, 700 அடிக்கு கீழே போர் போட்ட தண்ணி வராது, 1000 அடிக்கு கீழே போர் போட்ட தண்ணி வராது. அப்படியே தண்ணி வந்தாலும் உப்பு தண்ணியாக வரும், உப்பு தண்ணியா குடிச்சு நம்ம மக்கள் கிட்னி பிரச்சனையில ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறாங்களா இல்லையா? ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறாங்களா இல்லையா? படுக்கிறாங்க. பிரச்சனை தண்ணி கிடையாது ராஜா. 2024 இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்ல. இன்னும் 5 ஆண்டுகள் கழிச்சு என்ன ஆகும்? இந்த 10 ஆண்டுகள் கழிச்சு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, உங்கள் வீட்டு பேர பிள்ளைகளுக்கு இங்க இருக்கக்கூடிய தண்ணீரை நம்பி நீங்க விட்டுட்டு போக போறீங்களான்னு கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க. இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர், இதே அதிமுக வேட்பாளர், இதே பாஜக வேட்பாளர், யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இங்க இருக்கக்கூடிய மீத்தேன் திட்டத்தை நான் விரட்டுவேன், இங்க இருக்கக்கூடிய சிபிசிஎல் நிறுவனத்தை நான் மூடச் செய்வேன், இங்க இருக்கக்கூடிய ONGC கிணறுகளை, எண்ணெய் கிணறுகளை நான் மூடுவேன் என்று இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியாவது சொல்ல முடியுமா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சொல்வாரா? எந்த கட்சி வேட்பாளர் யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர்களுக்கெல்லாம் தனிப்பெரும் முதலாளிகள் தருகின்ற பிச்சை காசு, ஊழல் காசு தான் முக்கியம். நாம் தமிழர் கட்சிக்கு எது முக்கியம்? 10 ஆண்டுகள் கழித்து, இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணுல இந்த மக்கள் தண்ணீரை குடித்த உணவை உண்டு வாழ முடியுமாங்கிறதான் கேள்வி. அது முடியுமா? அந்த கேள்வி பதில் இருக்கா? யாருக்கிட்டையும் பதில் கிடையாது. இங்க மட்டும் இல்ல, வலங்கைமான்ல மட்டும் இல்ல, நாகப்பட்டினம் வரைக்கும் தான் நிலைமை. யாருக்கும் தண்ணி கிடையாது, உப்பு தண்ணி தான். உப்பு தண்ணி குடிச்சிட்டே போனா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அடுத்து செத்து போயிருவீங்க ராஜா. செத்து போனா கூட, கிட்னி ஃபெயிலியர் ஆனா கூட, உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட, இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் அரசு மருத்துவமனையோ நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையோ உங்களுக்கு தரமான சிகிச்சை வழங்குமா என்று நீங்க சிந்திச்சு பாருங்க. வழங்குமா? திருவாரூர் அரசு மருத்துவமனை லட்சணம் என்ன? நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை லட்சணம் என்ன? ஒண்ணு கிடையாது. நேரா சுடுகாட்டுக்கு போய் படுக்கிறது ஒண்ணுதான், இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை பார்த்துக்கிறது ஒண்ணுதான்ங்கிறது நான் சொல்லல ராஜா, பொதுமக்களாகி நீங்க தான் சொல்றீங்க. நேரா அதனால எல்லாரும் என்ன பண்றீங்க? சிகிச்சையா நேரா தஞ்சாவூர் அரசு மருத்துவமனை. நான் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. நாங்க வந்தா என்னப்பா செய்வோம்? இது தேர்தலுங்க, இது பொது தேர்தலுங்க, நாடாளுமன்றத்துக்கான தேர்தலு, பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தலுங்க. சரிப்பா, இந்தியா விடுதலை பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் எத்தனையோ பிரதமர்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கல்ல. 10 ஆண்டுகள் திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்தது, அப்போ நீங்க பிரதமரோட தான் இருந்தீங்க. அடுத்து 2014 இருந்து 2024 வரைக்கும் அதுல பல ஆண்டுகள் அதிமுக பிரதமரோட நல்ல இணக்கத்துல தான் இருந்தது. மக்களுக்கு ஏதாவது ஒரு உரிமை கிடைச்சுதா? ஒண்ணு கிடைக்காது. காரணம் என்ன? இவங்க ரெண்டு பேரும் டம்மி பீஸ், டம்மி பீஸ். இவங்க சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் டம்மி என்று. நாங்க சொல்றோம், நாங்க டம்மியா இருக்கலாம், ஆனால் நாங்க நாடாளுமன்றத்துக்குள் சென்றால் எங்கள் மக்களை டம்மியாகாம, மக்கள் டம்மியாக மாட்டாங்க ராஜா. நீங்க இது வரைக்கும் நல்ல வேட்பாளர், எத்த வேட்பாளர்ப்பா? 70 ஆண்டுகளாக மக்களை டம்மியாக வச்சிருந்தீங்களே, மக்களை டம்மியா வச்சிருந்தீங்களே, என்ன உரிமை இருக்கு? இந்த வர்ற ஜூன் 12, 2024 காவிரி நீர் வருமா? வருமா? அது உறுதி கொடுக்க முடியுமா? மத்த வேட்பாளர் உறுதி கொடுக்க முடியுமா? முடியாது. காரணம் என்ன? பாஜகவோட கள்ள கூட்டணிங்க, காங்கிரஸோட கள்ள கூட்டணி வச்சிருக்குது, கொடுக்க மாட்டாங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1924 காவிரி நதிநீர்ல தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நீரு 575 TMC, 575 TMC பெற்றுக் கொண்டிருந்த நம்முடைய ஒருங்கிணைந்த தஞ்சை மண்டலத்து விவசாயிகள் இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா பெற்றிருக்கோம்? வெறும் 177.25 TMC. காரணம் யாரு? காரணம் யாரு? ஐயா தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் தான் காரணம். இதை சொன்னா திமுக கோபம் வரும், கோபம் வரும். அந்த கோபத்தை கொஞ்சமாவது தஞ்சை விவசாயிகளுக்காக படுப்போம் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். கொஞ்சமாவது தஞ்சை விவசாயிகளுக்காக படுங்க. நீங்க சோறு சாப்பிடுறீங்களே, அந்த சோற்றை விளைவித்து உங்கள் வாயில கொடுக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்காக நீங்கள் உங்க கோபத்தை படுங்க. ஒண்ணும் இல்லைங்க, திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில போன வாரம் பரப்புரை பண்ணிட்டு இருக்கேன். திருவாரூர் தெரியும், திருவாரூர் சட்டமன்ற தொகுதி கலைஞருடைய கருணாநிதியுடைய சொந்த தொகுதிங்க. டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்லிட்டு டெல்டாக்காரன் எல்லாம் உல்டாக்காரனா மாத்தி போயிட்டாப்ல. கலைஞர் இருந்த தொகுதி, கலைஞர் எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற தொகுதியில பல கிராமங்களுக்கு சாலை வசதி கிடையாது, பல கிராமங்களுக்கு போக்குவரத்து வசதி கிடையாது, பல கிராமங்களுக்கு ரேஷன் கடையே கிடையாதுங்க. பள்ளிக்கூடம் இந்த நாகை நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நான் சுத்தி பார்த்துட்டேன். ஒரு அரசு பள்ளி கூட தரம் வாய்ந்ததா இல்லை. எல்லாம் மேற்கூரை போய் கழிவறை இல்லாம ஆய்வகம் இல்லாம இந்த வலங்கைமான்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுடைய நிலைமையே அப்படிதான். ஒரு நூலகம் கிடையாது, ஒரு ஆய்வகம் கிடையாது. இந்த லட்சணத்தெல்லாம் இருக்கிறோம். நாங்க வந்தா இதை சரி செய்வோம்னு சொல்றோம். ஒரே ஒரு தான், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல கர்நாடகாவை சேர்ந்த எம்பி ரேவண்ணா சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? காவிரியில மேகதாட்டு அணையை கட்டுவது கன்னடர்களின் உரிமை என்று பேசுறாரு. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு, புதுச்சேரிக்கு சேர்த்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருத்தர் கூடங்க ரேவண்ணா நீங்க பேசுறது தப்பு, நீங்க அப்படி பேசக்கூடாது என்று சொல்லல. காரணம் என்ன? நீங்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தஞ்சாவூர் கொழு பொம்மைகள், மண்டை மண்டை ஆட்டுவாங்க. சட்டமன்றத்துக்கு வந்தா சாணி தட்டுற மாதிரி மேசை தட்டுவாங்க. இதை தவிர உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த மேசையை தட்டுறதுக்கு 1,05,000 ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாங்குறாங்க. தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வரிப்பணத்தை சம்பளமாக வாங்கக்கூடிய எம்பிகளும் எம்எல்ஏக்களும் நமக்கு எதிராக, நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானவர்களாக எப்படி நிற்கிறாங்க என்பதை இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்கணும், சிந்தித்து பார்த்து வாக்களிக்கணும். இதே இடத்துல நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக நாங்க இருந்திருந்தா என்ன செய்வோம்? தேவனா சொல்ல விட்டுருப்போமா? காவேரியில மேகதாட்டு அணையை கட்டுவது கன்னடரின் உரிமையாக இருக்கலாம், கட்டுவது உன் உரிமையா இருக்கலாம் ராஜா. நீ மேகதாட்டு அணையை கட்டினா நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தமிழர்கள் அந்த அணையை உடைப்பது எங்களுடைய கடமை என்று நாங்கள் பேசிடுவோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காகவோ இந்த பிரதமரை ஆதரிக்கணும், இந்த பிரதமரை எதிர்க்கணும் அப்படிங்கிறது இல்ல, மக்கள் பிரச்சனைக்காக சண்டை போடணும். கச்சத்தீவு மீட்பு 50 ஆண்டுகளுக்கு பிரச்சனை, 50 ஆண்டு கால பிரச்சனை யார் தீர்க்கிறது? யார் தீர்க்கிறது? மீன்பிடி பரப்பு சுருங்குது, மீனவர்களுக்கான பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் யார் தீர்க்கிறது? நமக்கு எதிரான சட்டங்கள் எந்த நாடாளுமன்றத்தில் உருவாகுதோ அதே நாடாளுமன்றத்துக்கு போய் மக்களின் குரலாக நாம் ஒழிக்கணும்னு சொல்லி மக்கள் ஆதரவு கொடுங்க. இதுக்கு மேல திமுக வாக்களிச்சு என்னங்க நடக்கும் போது? அதிமுக பேசவே வேண்டாம், அதிமுக வேஸ்ட் போயிருச்சு. திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சு நான் இந்த உரிமையை பெறுவேன் என்று ஒத்த உரிமையை சொல்ல முடியுமா? ஒண்ணு கிடையாது, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. ஆனாலும் ஸ்டாலின் என்ன செய்யறாரு? எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேர் வைக்கிறார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமா அவங்க அப்பா பேர், இங்க இருக்கக்கூடிய சாதாரண பேருந்து நிலையமா அவங்க அப்பா பேர். ஐயா ராஜா, உங்களுடைய அப்பா பேரை கலைஞர் கருணாநிதி என்கின்ற பேரை தமிழ்நாட்டு அரசாங்க திட்டங்கள்ல ஒரு திட்டத்துக்கு வைக்கணும் என்றால் ஒரே ஒரு திட்டத்துக்கு தான் அதுக்கான தகுதி இருக்கு, அதுக்கான திராணி இருக்கு. அந்த திட்டம் என்ன அப்படின்னா அரசாங்கம் நடத்தக்கூடிய மதுபான கடை. எப்படி இருக்கு பாருங்களேன், கலைஞர் கருணாநிதி மதுபான கடை. அது அவர்தான், அதுதான் பொருந்துவார், அதுதான் பொருந்துவார், எதுக்குமே பொருந்த மாட்டார், வேற எதுக்குமே அவர் லாய்க்கு இல்லையா. அவரு 1971ல மதுவிலக்கு அமலில் இருந்த தமிழ்நாட்டுல முதன் முதல்ல மதுவிலக்கை ரத்து செய்து சாராய ஆறு தமிழ்நாட்டில் ஓட காரணமாக இருந்த ஒரே முதலமைச்சர் ஐயா கருணாநிதி. இதை தவிர மதுபான கடைக்கு கருணாநிதியின் பேரை வைங்க, அதை தவிர கருணாநிதியின் பேரை வைக்கிற அளவுக்கு இங்க எந்த பேருந்து நிலையமோ எந்த நூலகமோ எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு எப்பா கருணாநிதிக்கு பிறந்த மகள் கனிமொழி இருக்காங்களே, அவங்களுக்கு உரிமையை கொடுங்க. அவங்க தலைவராக முடியுமா? கனிமொழி கருணாநிதி திமுகவின் தலைவராக முடியுமா? ஸ்டாலினே, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலினே, அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின், அப்புறம் துன்பநிதி, துயரநிதி, துக்கநிதி தான். உங்களுக்கு பிறந்த கருணாநிதிக்கு பிறந்த கனிமொழி கருணாநிதிக்கு உரிமை கொடுத்த வக்கற்றவர்கள் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மகளிருக்கும் யாரு காசு? 1000 ரூபாய் காசு, மக்கள் காசு யாருக்கு வருது? இங்க இருக்கக்கூடிய விதவைகளுக்கு வருதா? இல்ல. இங்க இருக்கக்கூடிய கைவிடப்பட்ட மகளிருக்கு வருதா? இல்ல. யாருக்கு வருது? எல்லாம் அவருடைய கணவர் குடிச்சு சீரழிக்கிற காசு, கணவர்களுடைய நெத்தி போட்டு காசை பறிச்சு மனைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இதுக்கு உங்க அப்பா பேர் வேற, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கேவலமா இல்லையாப்பா? இங்க இருக்கக்கூடிய பெண்களை மாசம் 1000 ரூபாய்க்கு கையெழுத்து வச்சது தவிர இந்த 50 ஆண்டுகள திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி என்ன செய்யுது? என்ன உரிமை கிடைக்கும்? என்ன உரிமை கிடைக்கும்? மன்னார்குடி மாஃபியா சாராய ஆலையை வச்சிருக்கு. வேதாரண்யத்துல தலைஞாயிறுல பேசிட்டு இருக்கேன். கோல்டன் வாட்ச் பஸ் வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதியில இருந்து இங்க வருது, இங்க வருது. சாராயம் தயாரிப்பதற்கு தண்ணி இருக்கு, மக்கள் குடிப்பதற்கு தண்ணி இல்ல. சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும் மக்கள். டிஆர்பி பாலு, டிஆர் பாலா அவருடைய மூத்த மகன் டிஆர்பி ராஜேந்திரன் சாராய கடை வச்சு நடத்துறாரு, சாராய ஆலை வச்சு நடத்துறாரு. நடத்துறாரா இல்லையா? யார் என்ன செய்யணும்? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சாராயத்தை தயாரிப்பதற்கு தண்ணி எங்க இருந்து வருதுன்னு சிந்திங்க. ஏப்ரல் 10ஆம் வாக்குச்சாவடி போங்க. வாக்குச்சாவடி போயிட்டு உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி நினைச்சு பாருங்க, உங்களுக்கு பிறந்த மகள்களை நினைச்சு பாருங்க, நீங்க கட்டிய மனைவியை நினைச்சு பாருங்க, உங்களை ஈண்டெடுத்த தாயை நினைச்சு பாருங்க. எல்லா பெண்களுக்கும் நீங்க பாதுகாப்பு இருக்கா? குடிச்சு போட்டு எவ்வளவு வேலை செய்யறான். பெண்களுக்கு எதிரான ஆட்சிங்க இது, பெண்களுக்கு எதிரான ஆட்சி. எத்தனை பாலியல் வன்கொடுமை நடக்குது, எத்தனை பாலியல் சீண்டல் நடக்குது. எதற்காவது ஒண்ணுக்கு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இது வரைக்கும் ஒரு நீதியை கொடுத்திருக்கா? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கூட கிடையாது. சிந்திச்சு பாருங்க. ஏப்ரல் 19 வாக்குச்சாவடிக்கு போங்க. போயிட்டு உங்க தாய் தகப்பன் நினைச்சு பாருங்க. உங்க பிள்ளைங்க அடுத்த 10 ஆண்டுகளை குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காங்க யோசிச்சு பாருங்க. யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க, யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. நாம் தமிழர் கட்சி தவிர, நாம் தமிழர் கட்சி தவிர. நாங்கள் வந்தா என்ன செய்வோம்? ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 5 கோடி ரூபாய் நிதி வருது. தொகுதி மேம்பாட்டு நிதி 5 கோடி ரூபாய் நிதி வருது. நாங்க அந்த 5 கோடி ரூபாய் நிதி வந்திருந்த அப்புறம் இங்க இருக்கக்கூடிய கல்விகளை, கல்வி கூடங்களை, பள்ளிகள்ல, அரசு கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய ஆய்வகங்களை மேம்படுத்தும். முதல்ல இந்த மேற்கூரையை சரி செய்வோம். இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவ, நன்னிலம் அரசு மருத்துவமனை இருக்கா? நன்னிலம் அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய கருவிகளை மேம்படுத்தும். உலகத்தரமான சிகிச்சையை இங்க கொண்டு வரும், இங்க கொண்டு வரும். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லுதுல, நாங்கள் இலவசமாக எதையும் கொடுக்க மாட்டோம். இலவசமாக நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில கொடுக்கப்படுவது மூணே மூணு விஷயம் தான். ஒண்ணு கல்வி, அடுத்து மருத்துவம், அடுத்து குடிநீர். இந்த மூணு விஷயத்தை தவிர நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில எதுவுமே இலவசம் கிடையாது, எதுவுமே இலவசம் கிடையாது. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. 5 கோடி ரூபாய் நிதி வருதா ஒவ்வொரு எம்பிக்கும்? இந்த பள்ளியில வலங்கைமான் அரசு பள்ளியா, திருவாரூர் பள்ளியா, எதுவா இருந்தாலும் சரி, திருவாரூர்ல அரசு பள்ளியே கிடையாது. அதான் கர்நாடகின் திராவிட மாடல் ஆட்சி. முதல்ல ஒரு அரசு பள்ளியை கட்டுவோம், அங்க ஒரு போர்டு வச்சிருப்போம். இது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி எம்பி நிதியிலிருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த அரசு பள்ளி கட்டப்படுகின்றது. துவங்கப்பட்ட நாள் இது, இந்த நாள் இது முடிக்கப்படும். இது வரைக்கும் இத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் இந்தந்த பணிகளுக்காக இத்தனை லட்சம் ரூபாய் செலவு செய்வோம் என்ற வெளிப்படைத்தன்மையை நாம் தமிழர் கட்சி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதிலிருந்து வெளிப்படைத்தன்மை தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்தும். டிரான்ஸ்பரன்சி இன் கவர்னன்ஸ், அரசு நிர்வாகத்துல வெளிப்படைத்தன்மையை எப்படி நிலைநிறுத்துவது என்பதை பார்ப்பதற்காக ஒரு முறை நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய எனக்கு, கார்த்திகா என்ற உங்கள் வீட்டு மகனுக்கு, உங்கள் வீட்டு தங்கைக்கு, உங்கள் வீட்டு அக்காவுக்கு ஒரு முறை வாக்களிச்சு பாருங்க. கம்யூனிஸ்டுக்கு வாக்களிக்கிறது அது புரட்சி இல்ல ராஜா, அது புரட்சி இல்ல. நான் தான் சொல்றேனே, நாடாளுமன்றத்துக்கு போய் நான் இவரை ஆதரிக்கிறது அவர் ஆதரிக்கிறது போல இந்த மக்கள் பிரச்சனை கூட எத்தனையோ முறை எத்தனையோ முறை வீதிகள்ல போராடி இருக்கோம். வீதிகள்ல போராடிய மக்கள் குரல் மக்களவையில எதிரொலிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகி என்னை ஒரு முறை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து பாருங்களேன். சேலஞ்ச், சேலஞ்ச். தேர்ந்தெடுத்து பாருங்க, என்ன செய்யறோம்னு பாருங்க. 1000 கனவுகள் இருக்கு, 1000 லட்சியங்கள் இருக்கு. ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு. அண்ணா கூட சொன்னாங்க, மனுஷன் கூட சொன்னாங்க, என் தங்கச்சி தலைவர் பிரபாகரன் மீது உறுதிமொழி எடுத்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இருந்தது என்று சொன்னாங்க. அதுக்கு இந்த ஊப்பிகள் பண்ற வேலை இருக்கே, கதறா உட்கார்ந்து நீ கதறெல்லாம் பார்த்து நான் அழகா என்ஜாய் பண்ணுவேன் ராஜா. ரொம்ப நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என்ன தெரியுமா சொல்றாங்க, தடை செய்யப்பட்டவங்க அவரு, தடை செய்யப்பட்ட தலைவர். உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 1975ல தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்ட யாழ்ப்பாண நகரத்தின் மேயராக இருந்த ஆல்பர்ட் துரையப்பாவை தனி ஒரு மனிதனாக ஒரு சின்னஞ்சிறு இளைஞன் எங்கள் தலைவர் பிரபாகரன் சுட்டுக் கொன்றார், சுட்டுக் கொன்றார். அன்னிலிருந்து இலங்கை அரசு எங்கள் தலைவர் பிரபாகரனுடைய தலைக்கு உலை வைத்தது. தடை செய்யப்பட்ட தலைவர், தடை செய்யப்பட்ட இயக்கம், தடை செய்யப்பட்ட தலைவரையும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தையும் இந்திரா காந்தி அம்மையார் இந்திய அரசாங்கத்திற்கு, இந்திய நாட்டிற்கு கூட்டு வந்து ஆயுத பயிற்சி கொடுத்தாரே, அது சரியா? அது சரியா? உங்களுக்கு தேவைன்னா ஒரு சட்டம் போடுவீங்க, தேவையில்லைன்னா ஒரு சட்டம் போடுவீங்க. இவங்க ஆயுத பயிற்சி எடுக்க சொன்னா ஆயுத பயிற்சி எடுக்கணும். அடுத்து அவங்க செத்து போயிடுவாங்க, அவங்க மகன் வருவாங்க, அவங்க மகன் வந்து ராஜீவ்காந்தி ஜெயவர்தன ஒப்பந்தம் கையெழுத்து போட சொல்லுவாங்க, உடனே நாங்க கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும். அப்புறம் அவரை யாரோ ஒருத்தர் சுட்டு கொன்றுவாங்க, அதுக்கு நாங்க பழி சுமக்கணும், அதுக்கு நாங்க பழி சுமக்கணும். அதையும் நாங்க சுமந்துட்டு தான் தெரியும். சுப்பிரமணிய சாமியை விசாரிச்சு பாருப்பா, அப்பதான் தெரியும் ராஜீவ்காந்தியை யாரு கொன்னானே, யாரு கொன்னான்னு தெரியும். நேர்மையான விசாரணை நடக்கலையே. அதுல எங்க அண்ணன்களை வேற இன்னும் முருகனாவ வெளியோடல சாந்தனா இவங்க சிறை கொட்டையில கிடந்தே செத்து போனாரு. தமிழர்களுக்கு இன்னும் உணர்ச்சி வரலையே, உணர்ச்சி வரல, உணர்ச்சி வரல. 2009ல ஈழ இனப்படுகொலை நடந்த லட்சக்கணக்கான தமிழர்கள் அழிஞ்சே போயிட்டான். இன்னும் தமிழர்களுக்கு அறிவு வரல, இன்னும் தமிழர்களுக்கு அறிவு வரல. சிங்களத்துல நடந்தது எங்கோ ஒரு தூர தேசத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வு, அரசியல் நிகழ்வு நடக்கிறீங்க. இல்ல, நமக்கு நடக்குது, நமக்கு நடக்க போகுது. நமக்கு கல்வி வாய்ப்புகள் கிடையாது. நீட் எழுதினாதான் மருத்துவர். நீங்க ஐஐடி ஜேஇ எழுதினாலும் ஐஐடியில இங்க இருக்கக்கூடிய ஐஐஎம்ல சாதாரண மக்கள், கடைநிலை மக்கள் போய் படிக்க முடியாது. Indian Institute of Technology Iyengar Institute of Technology மாத்திட்டான். உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கல்வி கிடையாது, மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. இப்ப பாக்குறீங்களா, எல்லா வங்கியிலும் இந்திக்காரங்க உட்காந்துட்டான். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சி என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சி இல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி, அரசியல் புரட்சி. ஒன்னே ஒண்ணு, ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, ஒன்ன புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு அரசாக, உங்களுக்கான ஒரு வேலை செய்யக்கூடிய ஆளாக, காசு முக்கியம் இல்ல, என் மக்கள் ஈழத்தமிழர்கள் அரசியல் அகதிகளாக பல நாடுகளில் போய் வாழ்றாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்கள் நல்லா படிக்கிறாங்க. படிச்சுட்டு சரியா படிப்பு கேட்ட வேலை கிடைக்கல, வேலை கேட்ட சம்பளம் கிடைக்கல, சம்பளத்துக்கு கேட்ட அரசு சேவைகள் கிடைக்கல, சேவை கேட்ட எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் நிறைவேறலை என்று சொல்லி அடுத்த நாடுகள்ல, அமெரிக்கால, யூரோப்ல, லண்டன்ல, துபாயில, சீனால, ஜப்பான்ல, சிங்கப்பூர்ல, மலேசியால என்று பல தேசங்கள்ல பரவி பொருளாதார அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னும் 5 வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில இருந்து ஒரு புதிய வகை அகதிகளை இந்த அரசாங்கம் உருவாக்க போகிறது. அதுதான் சூழலியல் அகதிகள். இங்க தண்ணி வரல, தண்ணி வரல, இந்த நாட்டில் இருக்க முடியுமா? இந்த நிலத்துல இருக்க முடியுமா? விவசாயம் நஞ்சா போயிடுச்சு, உணவு நஞ்சா போயிடுச்சு, காத்து நஞ்சா போயிடுச்சு, இங்க இருக்க முடியுமா? முடியாது. அரசியல் அகதி, பொருளாதார அகதி, அடுத்து சூழலியல் அகதிக்குள்ள சிக்கிடுவான், சிக்கிடுவான். இந்த அரசியலை எந்த அரசியல் கட்சியினாலே பேசாது, பேசாது. அவனுக்கு தேவை உங்களுடைய வாக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு தேவை உங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை. சுயநலம் தான். அந்த சுயநலத்திலே ஒரு பொதுநலம் இருக்கு. அதை இந்த மக்கள் மறந்து விடக்கூடாது. ஒரே ஒரு முறை ஒளி வாங்கிக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. அது இனத்தின் பகையை பழி வாங்கும், பழி வாங்கும், பழி வாங்கும். நம் இனம் மற்ற இனத்தை போல நாமும் சிறந்து வாழ்வோம் என்கின்ற ஒரு உறுதியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னா வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் காசையும் மதிக்க மாட்டேன், பொன்னையும் மதிக்க மாட்டேன். உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை, நம் இனத்திற்கான வாக்குகளை, வலிமை மிக்க வாக்குகளை, இனத்திற்கான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்தை செலுத்தி நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இது நாம் தமிழர் கட்சி சாதாரண 31 லட்சம் மக்களுக்கான அரசியல் கட்சி கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதற்கு இந்த தேர்தலை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேனே, திமுக காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்களே நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதற்கு காத்து கிடக்கிறார்கள். அன்பார்ந்த வலங்கைமான் பகுதி மக்களே, உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.